கலெக்ஷன் காலேஜ் பாயிண்ட்.
எஸ்எம் காலேஜ். இங்கே பர்மிஷன் கேட்டு உள்ள விடுவாங்களா என்னன்னு தெரியல.
இல்லை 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 அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
Okay okay. அதில்
ஃப்ரான்ஸ் வணக்கம். komarapalayam jallikattu சிறப்பாக நடந்துட்டு நினைக்கிறேன். அங்கங்கே காளைகள்லாம் அப்படியே சாலையில் பார்க்க முடியுது. அப்படியே காளையெல்லாம் பயங்கரமாக இருக்குது. ஆக்சுவலாக காலேஜுக்கு உள்ளே போக சொல்லிட்டாங்க. இதில் இதில் தான் உள்ளே போகணும். உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க, jallikattu எப்படி இருக்குது அப்படின்ட்டு, குமாரபாளையம் அதிருதா இல்லையா அப்படின்ட்டு.
மேலே தான் மேலே கரெக்டாக மேலே தெரியுற மாதிரி தான் வச்சுருக்கேன்.
ஆக்சுவலாக எஸ்எஸ்எம் காலேஜ் உள்ளே தான் போகிறோம். இதுதான் வழியாக இருந்தது.
ம் ம்.
வழி மாற்றி இங்கே
அது அந்த பக்கம் ரோடு கொஞ்சம் மோசமாக இருக்கும்.
எல்லாமே
ம் எல்லாம் வின் பண்ணிட்டு போகிறாங்க. ம் ம் ம்
பார்த்தாவே தெரியுது பாரு.
தெரியுது தெரியுது. அதனால ஃபுல்லாமே கவர் பண்ணி எடுத்துகிட்டு தான் இருக்கேன்.
ஃபஸ்ட்டு ரெண்டு வருஷம் இருக்கும்போது எல்லாமே
ஏங்கண்ணா வின்னிங்கண்ணா? ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஃப்ரெண்ட்ஸ் கூட்டமெல்லாம் அதிகமாக தான் இருக்குது. உட்காரதுக்கு இடம் இருக்குமா தெரியல. கேலரிலாம் ஃபுல்லாக நம்பிடுச்சு. பட் ஆக்சுவலாக நம்ம இப்போது மாடோட காளைகள் பிடிக்கும் கலெக்ஷன் பாயிண்டில் தான் பார்த்துட்டு இருக்கோம். பட் jallikattu நடக்காது, காளை வெளியே வரதை அடுத்து போய் பார்த்துக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், காளையெல்லாம் வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பிடிச்சி வீரர்கள்லாம் கொண்டு போயிட்டு இருக்காங்க, மாட்டோட உரிமையாளர் எல்லாமே. இதான் கலெக்ஷன் பாயிண்ட். எவ்வளோ மாடு பாருங்கள் ஓடிட்டு இருக்கு பாருங்கள், அங்கேயும் இங்கேயும் பயங்கரம். இதுவே செம்மையாக இருக்குது.
அவங்க பாதுகாப்புக்கெல்லாம் இதே கட்டி வச்சுருக்காங்க.
ஆமாம், அதெல்லாம் கேர்ஃபுல்லாக எங்கேயும் சுற்றி முற்றி பார்த்துட்டே இரு, ஓகேவா? இதெல்லாம் உள்ளே போகிற உள்ளே கொண்டு போயிட்டு இருக்காங்க, தெரியுதா? உள்ளே கொண்டு போயிட்டு அங்கே செக் பண்ணிட்டு அனுப்பிச்சி விடுவாங்க. இப்படி வந்துருங்க. வா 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 போயிடலாம், வா வா வா.
விக்கி நண்பர்கள் சார்பாக திருச்சி மாடுபிடி வீரர் மூளை என்ற முருகானந்த மொழியா ஒரு லட்சம் அட சண்டால பாவியா யாரா பணத்தை தம்பி தொடர்ந்து போனா செல்லாது. அலங்கை ராஜேஷ் புரிஞ்சுக்க. அன்பில் பவுண்டேஷன் வழங்கும் ஒரு மிக்சி நல்ல மிக்சிப்பா சட்னி ஆகலாம். திருட்டு கிருட்டு கிருட்டு மதுரை போட அலங்கை ராஜேஷ் மாடு புரிஞ்சுக்க. ஒரே ஆள்
ஒரு மாட்டுக்கு மூணு பேர் தான் கூட்டம். மூணு பேருக்கு மேல அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
அருமை மாடு வெட்டி விட்டுறது. தம்பி பல்கிய
மூணு பேர், மூணு பேர் மட்டும் வா உள்ள ஏத்து.
மதுரை மாவட்டம் பின்னாடி
நிக்கிட்டோம். நண்பா, கிடமாட வந்து அப்படியே நிப்பாட்டிடு. கிடமாடு ஓட்டுறது நல்ல மாடா நல்லா கையில பிடிச்சி ஓட்டுற மாதிரி தான், பழக்கம் மாதிரி தான் ஓட்டிட்டு எல்லாத்தையும் ஓரமா நிறுத்தி ஓரமா ஓட்டுங்க. மாட்டை இழுத்து ஓரமா கொண்டு அப்படியே நிப்பாட்டிடு.
ஓடிப்போ ஓடிப்போ. அஞ்சானந்த காலப்பாளையம் ராசா மாடு புரிஞ்சுக்க. ஒரே
உள்ள
நகர செயலாளர் ஞானசேகர் வழங்கும் ஒரு மிக்சி.
தம்பி, இங்க கிரவுண்ட் வைக்க கூடாது. அந்த சைடுல இருக்கிற கிளம்பு அந்த பக்கம்.
கோஆபரேட் பண்ற ஒரு நிமிஷம்.
ஒரு மிக்சிமா.
நிறுத்துங்க. இரு இரு, அறுக்காத அறுக்காத, மாட்டை அறுக்காத. இதை ஒண்ணா ஊத்துருங்கப்பா. இந்த ஒண்ணா விடுங்கப்பா.
சரி, இந்த ஒரு மாடு.
என்ன வேணாண்ணா.
இருங்க, இந்த ஒரு மாடை விடுங்க.
கும்பாபிஷேகம் ಗುಡಿ ಕುಂಬಾಸ ಕೊಳಜಗುಡಿ ಕಾಕಾಪಳ್ಳಿ ಅದಕ್ಕೆ ಅಳಪಿ ಬರ ಬಂದೆ ನೀವು ಹಾಕಿಂದ ನಾವು ಓಟ್ ಬರಲ್ಲ ಇದು.
தம்பி, தமிழ்நாடு jallikattu பிஆர் மாடியா? பிஆர் மாடு. அவரு டை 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 நகருடா நகருடா, இரு இரு, எச்சரிக்கை, நகருடா, ஆட்டடா ஆட்டடா, டை ஓசில ஓட்டா, ஏ ஆத்தாடா, சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா, அருமை அருமை, பரிசு மாடு.
ಅದ.
அருமையா விளையாண்டீங்க. எல்லாம் வெளியே வாங்க, வாங்க, வெளியே வாங்க, அவ்வளவுதான். வெளியே வாங்க, வெளியில வாங்க.
தம்பி, இந்த மஞ்சள் கலர் டீஷர்ட் வெளியே வா. தம்பி, மஞ்சள் கலர் டீஷர்ட் வெளியே வா, வெளியே போ.
சேலம் மாவட்டம் பழனிபுரம் சூப்பர் சூப்பர் புல்லட் ஆறுமா மாடு வெற்றி. நாமக்கல் மாவட்டம்
தமிழ்நாடு jallikattu மாடு திவ்யா இடியாப்பு குரு கோவை சிவாமணியா. மாட்டை வெளியேத்துங்கப்பா. பின்னாடி கட்டக்கூடாது. தம்பி அப்படி கட்டக்கூடாது நீங்க. தம்பி தம்பி தப்பு பண்ணாதீங்க. மாடு வெளியே ரோட்டு கட்டுங்க. நூத்தி நாற்பது வர புல்லட்டு. அதை நீங்க ஓட்டினாலும் சரி, அது உங்களை ஓட்டினாலும் சரி. மாடு இல்லப்பா.
சூப்பர் தொட தட்டுறாம புஷ்பா குலாஸ் தம்பி ஒன்னே கணக்கு போட்டு போயிடுச்சு. மாடு வெற்றி பெற்றது. நாமக்கல் மாவட்டம் பாலப்பட்டி புஷ்பா மாடு. அழகுடா அழகுடா. சூப்பர் தம்பி, மாடு வெற்றி பெற்றது. நாமக்கல் மாவட்டம் மங்களாபுரம். மங்களாபுரம் முத்துவேல் ராமமூர்த்தி. தம்பி மணி நாமக்கல் மாவட்டம் மங்களாபுரம்.
நாமக்கல் மாவட்டம்.
தம்பி விட்டுறாதீங்க, ஆறு சுத்து. ஒண்ணு, ரெண்டு, மூணு, நாலு, மூணு சுத்திருச்சு. என்ன ஆச்சு? என்னமோ நடக்குது. அழகா அழகா தூக்கி போட்டு மிதிச்சு விட்டு போயிரு. ஆறும மரியா, ஆறும மரியா, நாமக்கல் மாவட்டம் மங்களபுரம் தளபதி மரியா, தளபதியா மிக்சி. அழகா வெள்ள புல்லட்டு ஆறுமடா மாடு வெட்டி விட்டுறது. தம்பி ஒரு மிக்சி, ஒரு மிக்சி. குமாரபாளையம் ஆதரவு, குமாரபாளையம் ஆதரியா மாடு வெட்டி விட்டுறது. Six shot seven shot. மாட்டின் பேர் வீரா. சேலம் எக்ஸ்பிரஸ் அயோத்திப்பட்டினம். ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் ராஜ்குமார் மாடு. மாட்டின் பேர் வீரா. கே எம் சி எச் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெட்டி விட்டது. பேரவை புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டமாநல்லூர் விஜயகாந்த் மலர்ந்து ஓடிப்போ. ஒரு மிக்சி, ஒரு மிக்சி பரிசு மாலை கொட்டுது. தமிழ்நாடு jallikattu பேரவை புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டமாநல்லூர் விஜயகாந்த் மடியா. அழகா அழகா சூப்பர் மாடு வெட்டி விட்டது. ரவிச்சந்திரன் அவர்களது மாடு சூப்பர்யா. விட்ரா தம்பி, விட்ரா தம்பி, அருமை அருமை. ஏய் இல்ல முத மாட்டு, முத மாட்டுக்கு, முத மாட்டுக்கு தம்பி அந்த வீரர் கொடுத்து விடு. சிவகங்கை சீமை பரத் சேர்வை கேட்டியார் மாடியா தொட்டுக்க. ஆ அச்சா சூப்பர். ஒரு மிக்சி ஒரே ஆளு. மதுரை மாவட்டம் எம்பி ஆம்புலன்ஸ் காலப்பா. மாவட்ட செயலாளர் மதுரை செந்தில் ஒரு மிக்சி. மாவட்ட செயலாளர் மதுரை செந்தில், மதுரை செந்தில் வழங்கும் ஒரு மிக்சி. மதுரை மாவட்டம் எம்பி ஆம்புலன்ஸ் மாடு பிடிச்சுக்க. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டது. திருச்சி மாவட்டம் மேலக்கோட்டைப்பட்டி கோபாலகிருஷ்ண மாடு மாடு வெட்டி விட்டது. அமைச்சர் மதிவேந்திரன் வழங்கும் ஒரு மிக்சி கொடுத்து சேர்மன் வழங்கும் ஒரு மிக்சி. திருச்சி மாவட்டம் லால்குடி தக்காளி சிவா. தக்காளி பழம் தானே லேசா ரசம் வச்சு போட நினைச்சாங்க. ஆச்சடா மாடு வெட்டி விட்டது. ரோசா வேதாளம். தம்பி தம்பி மாட்டின் பேர் வேதாளம், பாத்துக்க. மாட்டின் பேர் வேதாளம், சேலம் வேதாளம். மதுரா செந்தில் வழங்கும் ஒரு மிக்சி.
கலியனூர் ஊராட்சி மன்ற தலைவர் ரவி அவர்களின் புதல்வர் எஸ் கே ஆர் மாடு சேலம் வேதாளம்.
ஓடிடுவான் பாரு மாடு வரும்போது. அவன் மாடு தானா? ஓடிடுவான். இந்த story
Round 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 round. ஆளுடா ஆளுடா. ஒரு கேள்வி பிரவேசம் ஒரு மெத்த ஒரு தலாணி. குமாரபாளையத்துல என்ன வந்து இடிச்சு கொடுக்குறோம் பாரு. மெத்தையும் கொடுக்குறோம், தலாணியும் கொடுக்குறோம். கர்ணன் குரூப் சார்பாக குகை ராமேஷ் பிரதர்ஸ் சேலம் ஸ்ரீகம் வீரபாண்டி ராஜா மாடு. மாட்டின் பேர் மருந்து வருது. தம்பி ஒரு ஆள் பிடி. என்னடா ஆச்சு? விடுறா, அது மாதிரி பிடிக்கட்டும். பாரு, இப்பதான் ஒரு மாடு பிடிச்சிருக்கேன். ஐயோ ரொம்ப கஷ்டப்படுறேன் பாரு. மாடு பிடிப்பா, வாடா வாடா வாடா. இவ்வளவு நேரம் கஷ்டப்படுறேன். மாடு ரிட்டர்ன். வீரர்களே எச்சரிக்கை, மாடு return. Bhavani N Satish. Super super super. அருமை விட்டுறா தம்பி, அருமை விட்டுறாத விட்டுறாத. எட்டு போட்டேன், எட்டு போட்டா லைசன்ஸ் உண்டு. வாழ மாடு. ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினர் அமைச்சர் மதிவேந்தன் வழங்கும் ஒரு மிக்சி. இளைஞரணி பார்த்திபன் மாடு, மாட்டின் பெயர் செவல. ஒரு மிக்சி. மீண்டும் ஈரோடு இளைஞரணி பார்த்திபன் மாடு, மாட்டின் பெயர் செவல. பிடிச்சுக்க. மாடு வெற்றி பெற்றது. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை குதிரைத்துறை மாவீரன் பவி நினைவாக எஸ் எம் எஸ் சக்குடி அன்பு அழகர் மாடு.
ஃபவுண்டேஷன் வழங்கும் ஒரு மிக்சி.
அழகுடா அழகுடா.
ஃபவுண்டேஷன் வழங்கும் ஒரு மிக்சி.
மாடு வெற்றி பெற்றது.
கே வி பிரகாசரன் வழங்கும் ஒரு மிக்சி.
மதுரை இன்ஜினியர் தினேஷ் சார்பாக வந்த மாடு திருச்சி அதவத்தூர் ரியல் எஸ்டேட் ராஜா மாடியா. பிடிச்சுக்க, ஒரே ஆள் பிடிப்பா. அழகுடா அழகுடா. ஏய் கொம்ப பிடிக்காத. ஏன் ஆத்தாடி என்னடா புடி போயிட்டு இருக்கு? டேய் வீரர்களே எச்சரிக்கை. என் அம்மா நல்லா அவன் படம் எடுத்த மாதிரி ஆடுதான். டேய் நல்லா அவன் படம் எடுத்து வந்துருச்சான். குமாரபாளையத்துக்கு நல்லா ஆம்பு புகுந்துருச்சு, நல்லா ஆம்பு புகுந்துருச்சு. மாடு வெற்றி விட்டது.
திருச்சி மாவட்டம் பி ஆர் jallikattu பேரவை தொட்டப்பா. திருச்சி மாவட்டம் பி ஆர் jallikattu பேரவை அடங்கா சிங்கம். சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விட்டுரு.
சரியான மாறுறா. வரிசையில
எம்ஜிஆர் சிவா மாடு நத்த மருந்து குட்டை மாடு வெட்டி விடுறப்பா. தம்பி வாங்கிட்டு போ. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வள்ளி விலாஸ் ஆறு பழனியப்ப கோனார் மாடு வருது. ஓடிப்போ.
மாவட்ட செயலாளர் மதுரை சார்பாக ஒரு மிக்சி.
கரிவரதன் ஒரு மிக்சி. கரிவரதன் மாடியா கரிவரதன். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம். ஒரு சண்டாள பாவிகளா ஐயோ, அப்பா குமாரபாளையமே ஆத்தடியா. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வள்ளி விலாஸ் ஆறு பழனியப்ப கோனார் மாடியா. கரிவரதன் மாட்டின் பேர் கரிவரதன். தம்பி கயிறு போடியா, கயிறு வீசியா. ஆ அப்படி போடு. அருமை, நல்லா போட்டான கயிறு. மாட்டை உடம்பு கீழே போடுங்க.
அதான் ஏன் நிக்குதுன்னு தெரியல.
ஈரோடு மாவட்டம்
இந்த ஒரு மாடு மட்டும் விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஸ்டாப் பண்ணிட்டு இந்த கேட்டை சரி பண்ணணும். அதுக்கப்புறம் விட்டுக்கலாம், சரிங்களா? இந்த ஒரு மாடு மட்டும்.
தம்பி இந்த மாடு வரும்போது ஆளு விலைக்க. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வள்ளி விலாஸ் ஆறு பழனியப்ப கூட மாடியா. தமிழ்நாடு jallikattu பேரவை பி ஆர் சார்பாக வந்த மாடு.
பிடிச்சிருக்கையா? உனக்கும் சேஃப்டி, எனக்கும் சேஃப்டி.
மாடு போட்டுமா? இதை எப்படி அனுப்புறது மாட்டா? சரி சரி.
உண்டை எவன் பாக்குறான்னு கூட தெரிய மாட்டேங்குதுண்ணா இதுல. அங்க பாரு, ஜெய் ஜெய் சதி என் பையன் ஒருத்தன்.